தமிழக முதல்வருக்கு அழுத்தம் கொடுத்தது வீரத்துறவி ராமகோபாலன் என்ற ஒரு ஆண்மகன். இந்த ஸ்டாலினின் திராவிட மாடல் ஆட்சி வந்தவுடன் எத்தனை கோவில்கள் அழித்தொழிக்கப்பட்டது. நாகரிகமற்ற இந்த கூட்டம் காட்டு மிராண்டிகள் போல் இழிந்த நடையிலே நாம் வணங்கக்கூடிய கடவுளை கேவலமாக பேசுவதில் ஒரு யூனிவர்சிட்டி இந்த திராவிட முன்னேற்ற கழக கூட்டம்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக நிர்வாகி Omampuliyur Jayaraman அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
திமுக எம்பி kanimozhi சொல்கிறார், திமுக இந்துக்களுக்கு விரோதின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா திருவாரூர் தேரை ஓட வச்சதே தலைவர் கலைஞர் அவர்கள் தான். இது மட்டும் இல்ல, எனக்கு ஆன்மீகத்தை நம்பக்கூடியவர்களும் நாத்திகத்தை நம்பக்கூடியவர்களும் இரு கண்கள் அப்படின்னு சொல்லி kanimozhi அவர்கள் பேசியிருக்கிறார். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
அடேங்கப்பா, நாத்திகம் ஒரு கண், ஆத்திகம் ஒரு கண். யார் சொல்றது? அக்கா kanimozhi சொல்றாங்க. எந்த kanimozhi அக்கா? திருப்பதி வெங்கடாஜலபதியோட உண்டியலுக்கு ஏன் பூட்டு அப்படின்னு கேட்ட அக்கா சொல்றாங்க. அடேங்க அக்கா மக்கா, நம்ம இவரு வடிவேல் சொல்ற மாதிரிதான் இதை ஒரு காமெடியா தான் பார்க்கணும். ஆனா சீரியஸான ஒரு பதில் சொல்றேன். அக்கா kanimozhi சொல்றாங்கல்ல, நான் ஆத்திகத்தை என்ன சொல்றாங்க? ஆத்திகத்தை
ஆன்மீகத்தை நம்பக்கூடியவர்களும் நாத்திகத்தை நம்பக்கூடியவர்களும் எனது இரு கண்கள். திமுக இந்துக்களுக்கு விரோதின்னு சில பேர் சொல்றாங்க. ஆனா திருவாரூர் தேரை ஓட வைத்ததே தலைவர் கலைஞர் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
திருவாரூர் தேரை ஓட வைத்தது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் கருணாநிதியோ கனிமொழியின் அப்பா கருணாநிதியோ கிடையாது. தமிழக முதல்வராக இருந்த மு. கருணாநிதி ஓட வைத்தார். நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு பணம் பக்த கோடிகளாலும் இந்து அறநிலையத்துறையாலும் வழங்கப்பட்டது. திருவாரூர் தியாகராஜருக்கு 5000 வேலி நிலம் இருக்கின்றது. 5000 வேலி நிலம் என்றால் 25,000 காணி. ஒரு வேலி என்றால் 5 காணி. 5000 வேலி என்றால் 25,000 காணி நிலம் திருவாரூர் தியாகராஜருக்கு இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் அங்கே ராஜன் கட்டளை என்று இருக்கின்றது, பிரதோஷ கட்டளை இருக்கின்றது. இந்த கட்டளைகளுக்கும் தனியாக நிலங்கள் எழுதி வைக்கப்பட்டுள்ளது. அதில் இருந்த வருமானத்தை எடுத்து செலவு செய்து முதல்வர் கருணாநிதி அவர்கள், இவர் என்ன மாமன்னர் ராஜராஜ சோழனா வேணா இவங்க வேணா புருடா விடுறதுக்கு, இவங்களை தங்களை தாங்களே பாராட்டிக்கிறதுக்கு, இவங்க தங்களை தாங்களே இந்த வக்கரத்துல மகிழ்ச்சி அடையறதுக்கு, இவங்க வேணா ராஜராஜ சோழனின் வாரிசு, ராஜேந்திர சோழனின் வம்சமே, கரிகால் சோழனின் பேரனே, என்ன வேணா இவங்க புருடா விட்டு போலாம். ஆனால் HRNC இந்து அறநிலைத்துறையோட பணத்தை எடுத்துதான் கருணாநிதி செலவு பண்ணாரு, அதை ஞாபகம் வச்சுங்க. ஆனால் அதை கருணாநிதியும் உடனடியாக செய்யவில்லை. வீரத்துறவி ராமகோபாலன் என்ற ஒரு மாபெரும் மனிதன் ஆளுமை, அது எனக்கு நல்லா தெரியுங்க. என்னுடைய அருமை நண்பன் பாலு, திருவாரூர் பாலு, திருவாரூர்லயே பிறந்து வளர்ந்தவன். இந்த தேரை ஓட்டுவதற்கு வீரத்துறவி ராமகோபாலன் எப்படி காரணமாக இருந்தார் என்று அவனிடம் நீங்கள் பேட்டியிடுங்கள், 5 நிமிடம் போதும். அதை வைத்துத்தான் இந்து முன்னணிக்கு கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலம் முழு நேர ஊழியராக வந்தான் வீரத்துறவி ராமகோபாலன். திருவாரூரில் போய் திருவாரூரிலேயே மாசத்துல 20 நாள் 25 நாளைக்கு மேல ஒரு வீட்டுல போய் படுத்து தூங்கி பகல் முழுக்க பொட்டி எடுத்துக்கிட்டு ஒரு பைய தூக்கிக்கிட்டு ரிக்ஷா குடிச்சு திருவாரூர் டவுன் முழுக்க வலம் வந்து திருவாரூர் இருக்கக்கூடிய அனைத்து ஜாதி மக்களையும், அனைத்து செல்வந்தர்களையும், அனைத்து வியாபாரிகளையும், அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களையும் பார்த்து தமிழக முதல்வருக்கு அழுத்தம் கொடுத்தது வீரத்துறவி ராமகோபாலன் என்ற ஒரு ஆண்மகன். அந்த வீரத்துறவி ராமகோபாலன் என்ற ஆண்மகன் அன்றைக்கு அந்த முயற்சியை எடுக்கவில்லை என்றால் கருணாநிதியா தேர ஓட வைத்திருப்பாரு. எத்தனை கோவில் இவங்களால அழிஞ்சு போச்சு, எத்தனை ஆயிரம் கோவில்கள் இன்றைக்கு இருண்டு கிடக்கின்றது. ஒரு கால பூஜை கூட இல்லாமல் எத்தனை ஆயிரம் கோவில்கள் இழுத்து பூட்டும் நிலையில் இருக்கின்றது. இந்த ஸ்டாலினின் திராவிட மாடல் ஆட்சி வந்தவுடன் எத்தனை கோவில்கள் புல்டோசர் வைத்து அடித்து நொறுக்கப்பட்டு அழித்தொழிக்கப்பட்டது. இதெல்லாம் மறந்துட்டு kanimozhi மேடை கிடைச்சதுன்னு அக்கா kanimozhi பேசுறாங்க. இதையும் மக்கள்லாம் நம்புவாங்களா? யோசிச்சு பாருங்க. திராவிட முன்னேற்ற கழகம் இந்துக்களுக்கு எதிரி அல்ல. திராவிட முன்னேற்ற கழகம் இந்துக்களை எதிர்க்கின்றது என்று கட்டமைக்கின்றார்கள். அதே எங்க அப்பா, இன்னும் 8 அமாவாசை, நாளைக்கு அமாவாசைங்க. அந்த அமாவாசை முடிஞ்சதுன்னா 8வது அமாவாசை தேர்தல் வரப்போகுது. இந்த தேர்தலை கருத்தில் கொண்டு அக்கா kanimozhi அவர்கள் சொல்கின்றார், நாங்கள் இந்துக்களுக்கு எதிரானவர்கள் அல்ல என்று. தேர்தல் முடியட்டும், இவங்க மீண்டும் எப்படி பல்டி அடிக்கும் பாருங்க, ஆறாராமா ஆறாராமான்னு அந்த மாதிரி பல்டி அடிச்சு நாத்திகம் பேசி நரகல் நடைகள் நாத்திகம் பேசுவார்கள். நாத்திகம் பேசுறது இந்து தர்மத்துல நாத்திகம் என்பது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று. இந்து தர்மத்தின் ஒரு அங்கம் நாத்திகம். ஆனால் அதற்கும் எல்லை உண்டு, அதற்கும் வழிமுறை உண்டு, அதற்கும் நாகரிகம் உண்டு. நாகரிகமற்ற இந்த கூட்டம் காட்டு மிராண்டிகள் போல் இழிந்த நடையிலே நாம் வணங்கக்கூடிய கடவுளை கேவலமாக பேசுவதில் ஒரு யூனிவர்சிட்டி இந்த திராவிட முன்னேற்ற கழக கூட்டம். அவங்க சொல்றாங்க நாங்க இந்துக்களுக்கு எதிரி அல்லன்னு. முன்னாடி எவன் இந்துக்களுக்கு எதிராக பேசுறானோ அவன் பேர்ல கேஸ போட்டு 4 பேரை கைது செய்யுங்க, அதுக்கப்புறம் நீங்க இந்துக்களுக்கு எதிரி இல்லைன்னு நம்புறோம். கருப்பர் கூட்டம்னு ஒரு பய முருகப்பெருமானு அந்த கந்தசஷ்டி கவசத்தை எவ்வளவு கேவலமா பேசினான். அவனை கூப்பிட்டு சால்வை போட்டு பாராட்டினது உங்க அருமை அண்ணன் ஸ்டாலின். kanimozhi அக்கா மறந்துடாதீங்க.
அதனால இவங்க பேசுறாங்க, மைக்கு கிடைச்சதுன்னா என்ன வேணா பேசுவாங்க. எந்த பத்திரிக்கையாளரும் திருப்பி ஒரு கேள்வியும் கேட்க மாட்டான். உங்களை மாதிரி 4 பேர் மைக் எடுத்துட்டு போய் கேளுங்க, அரண்டு ஓடுறாங்களா இல்லையான்னு பாருங்க.
திருமாவளவன் அவர்கள் திருப்பரங்குன்றத்துல முருகன் கோவில்ல வைத்து தனது விபூதியை அழித்து கொண்டார். இதை வந்து சொல்றாரு, இல்ல அரை மணி நேரம் நான் வச்சிருந்தேன், அது நெத்தியை நார்மலா துடைக்கிற மாதிரி தான் தொடச்சேன், அது விபூதி அலைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இந்த நிகழ்வை நீங்க எப்படி பாக்குறீங்க? அது மட்டும் இல்லாம மதுரையில நடந்தது முருக பக்தர்கள் மாநாடு இல்ல, அது மோடி பக்தர்கள் மாநாடு தான் நடந்தது அப்படின்னு சொல்லி அவர் வைக்கக்கூடிய கருத்துக்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் மோடி பக்தர்கள் மாநாடுன்னு சொல்றதை கூட என்னால கொஞ்சம் சகிச்சுக்க முடியுது. ஏன்னா மோடி வந்து ஊர் பணத்தை திருடல, மோடி வந்து இந்த நாட்டை காட்டி கொடுக்கல, மோடி வந்து இந்த நாடு ஒருங்கிணைந்து இருக்கணும்னு நினைக்கிறாரு, மோடி வந்து இந்த நாட்டின் பண்பாடு கலாச்சாரங்களை மதிக்கின்றார், மோடி செல்லும் இடங்களெல்லாம், உலகத்தில் செல்லும் இடங்களெல்லாம் தமிழ் மொழியின் பெருமையை எடுத்துரைக்கின்றார். அதனால அப்படி சொன்னா அது அவருடைய சந்தோஷம் சொல்லிட்டு போட்டோம். ஆனா இவர் புதுசா ஒரு உருட்டு உருட்டுறாரு பாருங்க. மக்கள்லாம் மடையர்கள், தற்குறிகள், படிப்பறிவு இல்லாதவர்கள், பகுத்தறிவு இல்லாதவர்கள்னு அண்ணன் யூபர் வாயர் திருமா நினைச்சுக்கிறாரு பாருங்க. யாரோ ஒருத்தன் போறான், போகும்போது என்ன பண்றாங்க, அந்த செல்போனை வாங்கி செல்ஃபி எடுக்க போறாரு. போகும்போது என்ன பண்றாரு, அந்த செல்போனை வாங்கி இப்படி பார்த்து திருநீரை இப்படி அழிக்கிறாரு, விரலை வச்சு அழிக்கிறாரு. ஆனா இவர் இப்படி தொலைச்சாராம். என்னங்க கேட்கிறவன் கேனேன்னா எருமாடு ஏரோப்ளேன் ஓட்டுன்னு சொல்றாருங்க இவரு. உங்களுக்கு இன்னொரு உதாரணம் சொல்றேன். TR Balu, அண்ணன் TR Balu ஒரு 20 ஆண்டுகளுக்கு 30 ஆண்டுகளுக்கு முன்பாக தென்சென்னை பாராளுமன்ற வேட்பாளராக இருந்தார். அப்பொழுது பிஜேபி கூட்டணியில் 99இல் நாங்களும் அவருடைய பிரச்சாரம் ஆரம்பிக்கிற இடத்துக்கு நானும் என்னுடைய அருமை நண்பன் KT Raghavan எல்லாம் போயிருந்தோம். 99 பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தையும் திருநீர்மலை பெருமாள், நீர்வண்ண பெருமாள் நினைக்கிறேன், பெருமாள் பேர் எனக்கு தெரியல, அந்த கோவில்ல இருந்து மலையில போய் சாமியை கும்பிட்டு கீழே இறங்கி வந்து ஜீப்ல ஏற போனாரு. முடிய அப்படி கையால கோதிட்டு கையில இருந்த கர்ச்சீஃபை வச்சு முகத்தை நல்லா தொடச்சாரு. அப்ப ராகவன் என்கிட்ட சொன்னா, பாரு இந்த ஆள் குங்குமத்தையும் எப்படி வெளியில தெரியாத நைஸா வேர்வையை துடைக்கிற மாதிரி அழிச்சுக்கிறான் பாருன்னா. அது வந்து நுணுக்கமா பார்த்தாதான் தெரியும், இல்லைன்னா பாக்குறவங்க எல்லாரும் அவர் வந்து மலையில இருந்து இறங்கி வந்ததுனால அந்த வேர்வையை துடைக்கிறார் போல இருக்குன்னு நினைச்சுப்பாங்க. அந்த மாதிரி நாதாரித்தனம் பண்ணாலும் நாசூக்கா பண்ணணும்னு வடிவேலு சொன்னதை TR Balu உட்பட திமுக காரங்க கடைபிடிக்கிறாங்க. ஸ்டாலின் தான் அதுல போய் வக்கரமா குங்குமத்தை அங்கேயே அழிச்சாரு. பசும்பொன் தேவர் பெருமகனார் சன்னிதானத்துல சித்த புருஷராக வாழ்ந்து நம்முடைய இன்றும் இறை ரூபத்தில் இருக்கக்கூடிய தேவர் பெருமகனார் சன்னிதானத்தில் கொடுக்கப்பட்ட திருநீரை அங்கேயே விட்டெறிந்தார் இந்த ஸ்டாலின் அவர்கள்.
அதை போன்று திருமா அவங்க அந்த திருநீரை விரலை வச்சு நல்லா அழிக்கிறாரு. அழிச்சதை வந்து வேர்வையை தொலைச்சாராம். என்ன புருடா விடுறாரு பாருங்க. டெக்னாலஜி இவ்வளவு தூரம் முன்னேறியும் விஞ்ஞானம் இவ்வளவு தூரம் அட்வான்ஸ்டா இருக்கும் போதே இவங்களுங்கெல்லாம் இவ்வளவு புழுகிறானுங்கன்னா 20 வருஷம் முன்னாடி இவங்க எல்லாம் எப்படி புழுகிருப்பாங்கன்னு கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இதுல வந்து ஆன்லைன் மட்டும் இல்ல, அனைத்து கடவுள் வழியை பின்பற்றுபவர்களும் மத குருமார்களும் இந்து முன்னணி RSS BJP போன்ற அமைப்புகளும் கடுமையாக எதிர்வினை ஆற்றியுடன் இன்றைக்கு கதறுகின்றார். ஒரு வாரமா எல்லாரும் என்ன வேணும்னே ஏத்துறாங்க, ஒரு வாரமா எல்லாரும் என் மேல பழிச்சொல் சொல்றாங்க. ஏத்ததாயா செய்வான். நீ என்ன பண்ற? ரம்ஜானுக்கு நோன்பு இருக்க, நான் வந்து 30 நாளும் நோன்பு இருக்கேங்கிற, இரு, அது உன்னோட சௌரியம். நீ வேற ஏதாவது பண்ணிக்கிறதுனால அது உன்னோட சௌரியம். உங்களுடைய ஜனநாயகத்துல உங்களுடைய பர்சனல்ல நான் குறுக்கிட முடியாது, அது உங்க சௌரியம். ஆனா அங்க போய் ரம்ஜான் நோன்பு இருந்து கிறிஸ்துமஸ் கேக் எல்லாம் சாப்பிட்டு கோவிலை நான் அழிப்பேன், உடைப்பேன், இந்து கோவில்னா ஆபாசம், பொம்மைகள்னா கேவலம். அதோட இல்ல, பெண்களை பத்தி அவங்க பூ வச்சுக்கிட்டு அவங்க தங்களை சிங்காரிச்சுக்கிட்டு லிப்ஸ்டிக் போட்டுக்கிட்டு பவுடர் போட்டுக்கிட்டு மேக்கப் போட்டுக்கிட்டு அவங்க தங்களை தாங்களே அழகா இருக்கணும்னு நினைச்சு அவங்க பேசி அவங்க வந்து பெருமை அடைஞ்சுப்பாங்க, நான் அழகா இருக்கேன்னு போய் கேட்பாங்க. இது வந்து ஒரு விதமான மனநோய் அப்படின்னு பேசிய மனிதன் தான் இந்த திருமா. இது வரைக்கும் எந்த மாதர் சங்க அமைப்பும் கேட்கல. அந்த மாதர் சங்கங்கள் விலை போய் விட்டார்களா என்று எனக்கு தெரியவில்லை. சமூக செயல்பாட்டாளர்கள் யாரும் அவரை கண்டிக்கவில்லை. ஆனால் இந்த விஷயத்தில் ஆப்பசைத்த குரங்கு போன்று திருநீரை அழித்து மாட்டிக்கொண்டு விட்டார் திருமா. அதனால கதறாரு. திருமாவின் கதறலை நான் ரசிக்கின்றேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம்.